அதிமுக என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு கட்சியாக மாறிவிட்டது. பாஜகவினால் தமிழகத்தில் வளர முடியவில்லை என்பது. போதை கலாச்சாரம் என்பது கடந்த 4.5 ஆண்டுகளில் மிக ஒரு நேரேட்டிவ் செட்டிங்கை இவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. திமுக தரப்புல இருந்து பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு. ஒரு பூத்துன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 முதல் 1600 வாக்காளர்கள் கொண்டது ஒரு பூத். மதமாற்றம் நிறைய நடக்கும். மீனவர்களிடம் நிறைய மதமாற்றம் நடந்துட்டு இருக்கு.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், அதை தாண்டி நிறைய கள ஆய்வு முடிவுகளை ரொம்ப துல்லியமா கணிக்கக்கூடியவர்னு பெயர் பெற்ற திரு Sriram Shesadri சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறேன்.
வணக்கம்.
அதிமுகவுக்கு 2026 எந்த மாதிரியான தேர்தல், எதிர்காலம் எப்படி இருக்கும்?
2026 தேர்தலை நான் அதிமுகவோட தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான தேர்தல்ன்ற விதத்துல தான் அணுக போறேன். ஏன்னா இன்றைய தேதிக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு என்பது போக வேண்டும், வீட்டிற்கு செல்ல வேண்டும், இந்த ஆட்சி அகல வேண்டும் என்பதுதான் முக்கிய குறிக்கோள்.
ஓகே.
ஏன்னா அது சொன்னாதான், அந்த பேசிக் இருந்தாதான் நம்ம அதிமுகவா பாஜகவா இந்த கூட்டணிகள் இதெல்லாம் பத்தி பேசுவதற்கு ரொம்ப வசதியா இருக்கும். ஸோ இந்த ஆட்சி போக வேண்டும். அப்போ இந்த ஆட்சி ஏன் போக வேண்டும் அப்படின்றதுக்கு சில முக்கிய காரணங்கள் நான் வைக்கக்கூடியது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். மக்களின் அபிப்பிராயம் வேறு விதமா வேறு பல ரீசன்கள் இருக்கலாம். நான் அதை ஒரு 2-3 முக்கிய காரணங்கள். ஒன்று, இந்த மது மற்றும் போதை கலாச்சாரம் என்பது கடந்த 4.5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுல ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. கள்ளச்சாராய சாவை பார்த்தோம், அதற்கு ஒன்றும் பெரிய ஆக்ஷன்ஸ் இல்லை. பரவலாக கஞ்சா மற்றும் கொக்கைன் கிடைக்கக்கூடிய விவகாரங்களை நிறைய பார்க்கிறோம். சோ இதனால என்ன ஆகுது உங்களுக்கு, அதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ரெண்டாவது காரணம். அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடுல முக்கியமாக பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பின்மை என்பது மிகப்பெரிய அளவுல இருக்கு. இது வந்து உத்தரப்பிரதேசில் நடக்கலையா, பீகார்ல நடக்கலையா, அங்க நடக்கலையா, அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நான் தமிழ்நாட்டை பற்றி பேசும்பொழுது தமிழ்நாட்டில் என்றுமில்லாத அளவுக்கு இப்ப நடக்குது. அதுதான் நம்ம பார்க்க வேண்டும். அதாவது ஒரு கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இந்த கடந்த 4.5 ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல வந்துட்டு இருக்கா அப்படின்னா எஸ். இதற்கு முக்கிய காரணம் இந்த மது மற்றும் போதை கலாச்சாரம் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மூன்றாவது ஒரு ஸ்பெராடிக் கன்வர்ஷன், அதாவது பல மாவட்டங்கள்ல, அதாவது ஜென்ரலா சொல்ல போனா ஒரு தலித் மக்களிடம் ஒரு மதமாற்றம் நிறைய நடக்கும், மீனவர்களிடம் நிறைய மதமாற்றம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள், கிறிஸ்தவத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க அந்த ஒடுக்கப்பட்டவர்கள் இருந்து வெளிவந்து நீங்களும் சமமானவர்களாக இருப்பீங்க இப்படின்ற ப்ராபகண்டா நடந்துட்டு இருந்தது. இப்பொழுது சமூகத்தில் இவர்கள் வைக்கக்கூடிய சமூக நீதி கலாச்சாரத்தில் வைக்கக்கூடிய பிராமணர்களும் பல இடங்கள்ல இந்த மத மாற்றத்துக்கு ஆளாகிறார்கள். இந்த அளவுக்கு நடக்கிறது அப்படின்னா இது ஒரு நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய சீர்கேடாக பார்க்கிறேன். சரி, இது மூணுமே ஆட்சி மாற்றம் வந்துருத்துனா உடனே நின்று போயிடுமா அப்படின்னா இல்ல, குறையும். அதுக்கு ஒரு கண்ட்ரோல் ஃபேக்டர் வரும். ஏன்னா எந்த ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் போதும் இதை செய்பவர்கள் கொஞ்சம் சுதாரிச்சுப்பாங்க, ஏன் நம்ம தான் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறையிற இடத்துல ஒரு கண்ட்ரோல் வர ஆரம்பிக்கும். ஒரு சமூகத்திலேயே ஒரு கண்ட்ரோல் வர ஆரம்பிக்கும். புதிதாக வரக்கூடிய ஆட்சியாளர்களும் ஏன் நம்மளை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் முந்தைய அரசாங்கத்தை நீக்கிவிட்டு என்று ஒரு புரிதல் வரும் பொழுது அவர்கள் அந்த கோபத்திற்கு நாமும் ஆளாகக்கூடாது என்று ஒரு முயற்சியாது எடுப்பார்கள். ஜென்ரலாவே ஒரு ADMK ஆட்சி இருக்கும்போது, அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து ஈவன் எடப்பாடி பழனிசாமி இருந்த ஒரு 3.5 ஆண்டு காலம் பொழுதும் கூட சட்டம் ஒழுங்கு என்பது ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் நன்றாக தான் இருக்கும். திமுக ஆட்சியை நம்ம வந்து ஒப்பிட்டு செய்ய பார்க்கும்போது. அதனால இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை முக்கியமாக அணுகுவதற்கு அதிமுக ஆட்சி தேவை. ஸோ இப்போ இது தமிழ்நாட்டிற்கு ஏன் இந்த ஆட்சி மாற்றம் தேவை என்று சொல்லியாச்சு. அதனால அதிமுக பிரதானப்படுத்தப்படுகிறது. ஏன்னா இன்றைய தேதிக்கு வேற எந்த கட்சியாலையும் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியாது, தோற்கடிக்க முடியாது. அதிமுக இல்லாத எந்த ஒரு கட்சியும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. சோ ஒரு கூட்டணி என்று வந்தால் பாஜக அதிமுக கூட்டணி, முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம் பாஜக தவெக கூட்டணி எல்லாம். பட் அதிமுக என்ற ஒரு பேஸ் இல்லாமல் 2026 திமுக ஆட்சியை அகற்ற இயலாது. அப்போ அதிமுகவுக்கு அதிமுக என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு கட்சியாக மாறிவிட்டது. 2024 அவர்கள் என்ன செய்தார்கள், 2021 என்ன செஞ்சாங்கன்றெல்லாம் தாண்டி இப்பொழுது அதிமுக என்பது திமுகவை தோற்கடிப்பதற்கு உண்டான ஒரு மாற்று சக்தியாக அவர்கள் ஒன்றிதான் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இப்போ அதிமுகவுக்கு நீ கேட்ட கேள்விக்கு கடைசியா வரேன். இது எவ்வளவு பெரிய முக்கியமான இது தேர்தல் என்று பார்த்தால், தமிழ்நாட்டிற்குனுடைய ஒரு மாற்றத்திற்குண்டான தேர்தலாக அதிமுக இதை பார்க்கும் பட்சத்தில் அதிமுகவுக்கு இது ஒரு முக்கியமான தேர்தல். அதை தாண்டி அவர்கள் கட்சி இன்னும் சில ஆண்டுகள் அதை வந்து எந்த ஒரு விதத்திலையும் ஒரு பிரேக் அவுட் ஆகாம, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 10க்கு 10 தோல்வி பழனிசாமி அப்படின்லாம் சொல்லிட்டு வராங்க. 10 எலெக்ஷன் தோத்தாரா இல்லையான்றதை தவிர கண்டினியூஸா 2019 பாராளுமன்ற தேர்தல், 2021 இது அசம்பிளி எலெக்ஷன், இதுக்கு நடுவுல நடந்த ஒரு உள்ளாட்சி தேர்தல், 2021க்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், 2024 தேர்தல், இப்படியாக ஒரு 5-6 எலெக்ஷனை மிக மோசமான லெவல்ல தோத்துட்டு வந்தாங்க. 2021 தோற்றார்கள் என்று சொல்லலாம், மோசமான அளவுல தோற்கல. ஏன்னா 75 தொகுதிகள் வின் பண்ற அளவுக்கு, அதுவும் அவர்களுக்கு 67 தொகுதிகள் கிட்ட வின் பண்ற அளவுக்கு வந்திருக்காங்க என்றால் அது ஒரு மோசமான தோல்வின்னு சொல்ல மாட்டேன். ஆனா தோல்விதான், நிதர்சனமான தோல்வி என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்ஃபேக்ட் அமமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பை தாண்டி அமமுகவை சேர்த்து இருந்தால் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்த எலெக்ஷனை நழுவ விட்டது எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கோபம் அதிமுக தொண்டர்களுக்கும் சரி, அதிமுகனுடைய நிர்வாகிகளுக்கும் சரி, தலைவர்களுக்கும் சரி இருக்கும். அதனால இது சர்வைவல் எலெக்ஷன் அதிமுகவை பொறுத்த வரைக்கும். அதிமுக இந்த தேர்தலில் படுதோல்வி அடைகிறார்கள் என்று ஒரு ஹைப்போதசிஸ் நம்ம ஹைப்போதட்டிக்கலா யோசித்தோம் என்றால் அது அதிமுகனுடைய அழிவுன்னு சொல்ல மாட்டேன், அதனுடைய ஒரு பாப்புலாரிட்டி பெருமளவுல குறைவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ரிசரக்ட் ஆகும். அந்த கட்சி ஒன்றும் அப்படியே அழிஞ்சு அப்படியே காணா போயிட போறது கிடையாது. பட் அதற்கு ஒரு காலம் மாறும், 5 ஆண்டுகளோ 10 ஆண்டுகளோ ஆகும். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வெளில போய் திருப்பி அது ரிசரக்ட் ஆகி அப்போ இன்னும் தவெக போன்ற கட்சியும் பாஜகவும் வளர்ந்து அவர்கள் வந்து ஒரு கூட்டணியாக ஒண்டிதான் வளர முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவார்கள். அதனால அதிமுகவுக்கு அவர்களுடைய சர்வைவலுக்கு இது ஒரு முக்கியமான எலெக்ஷன் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன் 2026 பொறுத்த வரைக்கும்.
சார், பொதுவாகவே இங்க தேசிய கட்சிகளுக்காக ஒரு ஓட் பேங்க் வந்து தமிழகத்துல இருந்தது, முன்னர் இருந்தது. அது வந்து காங்கிரஸ் அதிகமா கைப்பற்றி வந்தாங்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. பாஜக வந்து ஒரு மாதிரி நார்தர்ன் சைட்ல வந்து ஒரு ஹிந்துத்வா அந்த மாதிரியான ஒரு ரீதியில ஒரு ஆட்சியை பிடிக்க முடிந்தது அவர்களால். தமிழகத்துல ஏன் வந்து இன்னும் அவங்களால ஒரு ஸ்ட்ராங் இது கொடுக்க முடியல சார், ஒரு காம்படிஷன் கொடுக்க முடியல? இல்ல அதே மாதிரியான அரசியல் தமிழகத்துல செல்லுபடி ஆகலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு ஹிந்துத்துவ அரசியல் இதெல்லாம் வந்து ஒரு பிளாங்கா தான் இருக்க முடியுமே தவிர, எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு ஸ்டேட்லயோ அந்த மாநிலத்திலேயோ வளர்ந்து விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக அடிப்படையான தேவை உங்களுக்கு அடிமட்ட தொண்டர்கள் லெவல்ல இருந்து வளர்ச்சி வரணும். பாஜக அன்பார்ச்சுனேட்லி கடந்த 20 ஆண்டுகளாக தலைவர்கள் அவன் பெரிய அளவுல வளர்ந்திருக்காங்களே தவிர அடிமட்ட தொண்டர்கள் அளவுல இருந்து வளரவே இல்லை. எப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு சரி ஒரு ஊர்ல எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை பாஜக பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர்கிட்டே போய் கேளுங்க, தெரியாது. ஏன்னா அங்க தலைவர்கள் உருவாகுகிறார்கள், அந்த கட்சியில சேர்றாங்க, அது வந்து ஒரு ரீஜனல் லீடராவோ இல்லைன்னா வந்து ஒரு மாநிலத்தின் அளவர்கள் லீடர் உருவாகிறார்களோ என்னவோ. ஆனால் அடிமட்டத்தில் நான் இதை வந்து பல முறை சொல்லியிருக்கேன், பூத் கமிட்டி பூத் கமிட்டின்ட்டு 200% நம்மளுடைய தொண்டர்களோ இல்ல பாஜக ஆதரவாளர்களோ அதை பூத் ஏஜென்ட்டாக தான் புரிஞ்சுக்கிறாங்களே தவிர பூத் கமிட்டியாக பூத் கமிட்டி என்பது முக்கியமாக உங்களுக்கு எந்தெந்த தொகுதிகளில் நாம் வளருகிறோமோ வளர வேண்டுமோ அந்தந்த இடத்துல ஒரு பூத்துன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 முதல் 1600 வாக்காளர்கள் கொண்டது ஒரு பூத். அப்போ அந்த 1200 முதல் 1600 வாக்காளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்ட ஒருவராவது இருக்க வேண்டும். அதை தாண்டி அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு அந்த கட்சி வளர்ச்சி அடைந்த ஒரு பூத்தாகவோ இல்ல ஒரு தொகுதியாகவோ மாறும் பொழுது 50 பேருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இல்ல 200 பேருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அந்த பூத் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பன்னா பிரமுக் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் நீங்க நார்த்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா அது இருக்கும். நான் என்ன சொல்றேன், அது கூட வேண்டாம். அந்த 1200 முதல் 1600 வாக்காளர்கள் பற்றிய டிமோகிராபி தெரிந்த ஒரே ஒருவர் ஒரு ஒரு பூத்துக்கு இருக்காங்களான்னா இல்ல. எல்லாம் மேம்புல் மேய்ந்து கொண்டு இருப்பதனால்தான் பாஜகவினால் தமிழகத்தில் வளர முடியவில்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இது அண்ணாமலை காலத்திலும் சரி, அதற்கு முந்தியும் சரி நடக்கவில்லை. இப்பொழுது நயினார் நாகேந்திரன் வந்த பிற்பாடு அந்த ஒரு பூத் லெவல்ல ஒரு அடிமட்டத்துல வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் முயற்சி செய்கிறார். அது எந்த அளவுக்கு முயற்சி அது எடுபடும், எந்த அளவுக்கு இது மாறும் என்பது 2026 தேர்தலில் நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த ஒரு முயற்சி என்பது எடுக்கப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து இந்த திராவிட கட்சியின் வழியில் வந்தவர். அதிமுக எப்படி அந்த பூத் கமிட்டிகள் எப்படி வேலை செய்கிறது, அடிமட்ட தொண்டர் கிளை லெவல், அவங்க பூத் கமிட்டின்னு சொல்ல மாட்டாங்க, கிளை லெவல்ல அப்படின்னுவாங்க. அந்த கிளை லெவல்ல அது அந்த உட்கோட்டம் உட்கிளை லெவல்ல எப்படி அது வந்து அவர்கள் அந்த கட்சியை வளர்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு வந்தவர்ன்றனால அந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கு. அந்த அனுபவம் அன்பார்ச்சுனேட்லி பல பாஜக தலைவர்களுக்கு எய்தர் இருந்தது இல்லை, இல்லைன்னா அது வந்து அதுல வந்து ஒரு மற்ற மாநிலங்கள்ல இருந்து கற்றுக்கொள்ளவும் இல்லை. சோ அதனால் நீங்க இந்த ஹிந்துத்துவ அரசியல், தேசிய அரசியல் இதனை தாண்டி மக்களின் அரசியல் நீங்கள் பேசினாலே போதும். அது ஏன் நார்த் இந்தியால ஹிந்துத்துவ அரசியல் எடுபடுதுன்னா, நீங்க இதுக்கு 1000 ஆண்டுகள் பின்னாடி போகணும். ஜெனட்டிக்கலி உங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக நான் வழிபாட்டு கொண்டு வந்த ஒரு என்னுடைய கலாச்சாரத்தையும் நான் வழிபட்டு கொண்டு வந்த என்னுடைய கடவுளையும் ஒரு கும்பல் வந்து உங்களுக்கு படையெடுத்து வந்து அதனை அழித்து உங்களை வந்து எய்தர் உங்களை அந்த போரின் மூலமாக அழித்தோ இல்லை உங்களை வந்து வாளின் மூலமாக கட்டாயப்படுத்தியோ உங்களுக்கு நிர்பந்தப்படுத்தப்படும் போது உங்கள் வீட்டு பெண்களுக்கு மானபங்கப்படுத்தப்படுவது அந்த கோபம் மக்கள் மனசுல வழி வழியாக வந்தது. இது ஜெனட்டிக் இன்ஜினியரிங்ல பலர் பேருக்கு புரிஞ்சிருப்பாங்க. நார்த் ஆஃப் விந்தியாஸ், விந்திய மலைகளுக்கு வடக்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஹிந்துத்துவ உணர்வு என்பது அவர்கள் வந்து அனுபவித்த கொடுமைகளின் சாராம்சம். அதனால மக்களின் அரசியலாக தான் நான் பார்க்கிறேன். அது அந்த ஒரு ஹிந்துத்துவ அரசியல் என்பதை நான் வந்து அது ஹிந்துத்துவ ஹிந்துக்களை மேம்படுத்தி ஒரு அரசியல் செய்கிறவர், அது மக்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கக்கூடிய அரசியல். சவுத் ஆஃப் இந்தியாஸ்ல நம்ம அதை வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஏன்னா சவுத் ஆஃப் இந்தியாஸ்ல நமக்குள்ளேயும் சண்டை நடந்திருக்கு. பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும், பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும், சேரர்களுக்கும் சோழர்களுக்கும், சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும், இப்படி நம்மளுக்குள்ளேயே தான் நடந்து அந்த ஒரு கலாச்சாரத்துக்குள்ளதான் சண்டை நடந்திருக்கு. மிக மிக பிற்பட்டு தான் உனக்கு வந்து அந்த முகலாய மன்னர்கள் வந்து மதுரையை நோக்கி வந்தது கொண்டதெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த தாக்குதலை நாம் எதிர்கொள்ளவில்லை. ஸோ அதனால மக்களின் அரசியல் தான் முக்கியமே தவிர இதுல இந்துத்துவ அரசியல், தேசிய அரசியலையும் தாண்டி மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ மக்களின் அரசியல் செய்யணும். அதனை பாஜக செய்ததே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அண்ணாமலை வந்த போது மக்களினுடைய பிரச்சனைகளை ஒரு மிகப்பெரிய அளவுல பேசினார். திமுக எதிர்ப்பு என்பதை எடுத்து பேசினார். அதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விவாதங்கள்ல போகும்போது கூட ஒரு மக்கள் பிரச்சனையை பேசல. நேரேட்டிவ் திமுக செட் பண்ணி இவங்க அதுக்கு போய் விளையாடிட்டு வருவாங்க, அப்படிதான் இருந்ததே தவிர ரொம்ப அண்ணாமலை வந்த பிற்பாடுதான் அட்லீஸ்ட் வந்து ஒரு அந்த ஒரு நேரேட்டிவ் செட்டிங்கை இவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. திமுக தரப்புல இருந்து பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அது வரைக்கும் வேறு விதமா தான் இருந்தது அரசியல். பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்த போதும் சரி, தமிழிசை அவர்கள் தலைவராக இருந்த போதும் சரி, முருகன் அவர் தலைவராக இருந்த போது அந்த முருகன் வேல் யாத்திரையெல்லாம் செஞ்சாங்க. அது வந்து அது பெரிய பிரச்சனை கிடையாது. லோக்கல் அரசியல் செய்யணும். இந்த லோக்கல் அரசியல் செய்யணும்னா அதுக்கு நீங்க அந்த லோக்கல் பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். லோக்கல் பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும்னா அந்த பூத் கமிட்டி வேணும். மறுபடியும் நான் அங்கதான் வந்து நிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த கள அரசியல் செய்ய வேண்டும் என்றால் களத்தில் என்ன நிலவரம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் டெமோகிராஃபி என்ன. உதாரணத்துக்கு அங்க வந்து ஒரு 1600 பேர் இருக்கக்கூடிய ஒரு பூத்துல ஒரு சமூகங்கள் எந்த விதமா பிரிஞ்சு இருக்கு, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை, அந்த அந்த விதமான ஒரு புரிதல் இருந்தாதான் அங்கத்தி அரசியல் செய்ய முடியும். அங்க போய் உக்காந்துட்டு எனக்கு வந்து சென்னையில தண்ணி குடிநீர் தட்டுப்பாடு இருக்கு அப்படின்ற போராட்டத்தை அங்க போய் எடுத்தீங்கன்னா பிரயோஜனமே கிடையாது. வேங்கை வயல் பிரச்சனை இங்க சென்னையில வந்து வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் நடத்தி பிரயோஜனம் கிடையாது. வேங்கை வயல்ல போய் போராட்டம் பண்ணணும். இதுதான் கள அரசியல். அந்த கள அரசியலை செய்யணும் என்பதுதான் பாஜக செய்தால்தான் வளர்ச்சி அடையும் என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.